ஹாய், வணக்கமுங்க. காத்து வாக்கில் ஒரு பேச்சு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு புது வகையான கீரை தாங்க. இதன் இலைகள் ஊசி போன்ற இருக்கும். இது பெரும்பாகையான கிராமப்புறங்களில் அதிகமாக கிடைக்கக்கூடியது. இது பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஊசிப்பாலை கீரை. இதை யாரும் சிட்டிலலாம் கேட்டிருக்க மாட்டீங்க. இது கிராமப்புறங்களில் அதிகமாக வளரக்கூடியது. இதன் நன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாய்ப்புண்கள், தொண்டை புண்கள், வயிறு புண்கள், அதுபோல் உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு அரிய வகையான மூலிகை தாங்க இது. இதை கிள்ளுனா ஒரு வகையான பால் போன்ற திரவம் வரும். இந்த பால் திரவம் தாங்க நம்ம வயிறு புண்ணையை ஆற்றக்கூடியது. இதன் சுவை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அகத்திக்கீரை போன்ற சுவை தாங்க வரும். இது வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ அதுக்கு தேவையான பருப்புகளை நான் குக்கரில் வச்சுக்கிறேங்க. அதுக்கப்புறம் 2 வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு தக்காளி, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள். அதுக்கப்புறம் நான் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இந்த கீரைகளை அதோடு சேர்த்து நான் ஒரு 3 விசில் விட்டுக்கிறேன். ஒரு 3 விசில் விட்டுட்டிங்கன்னா இந்த கீரைகள் வெந்துடும். அதுக்கப்புறம் வெந்த பிறகு ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு புளி சேர்த்து நல்லா கடைஞ்சி ஒரு சின்ன தாளிப்பு போட்டிங்கன்னா கீரை ரெடி, தயார். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.